அன்னை பாலா திரிபுரசுந்தரியின் பொற்பாத கமலங்களை வணங்கி இந்த காணொலியை நான் ஆரம்பிக்கிறேன். போன காணொலியில் பார்த்தீர்கள் என்றால் எப்பொழுது வணங்க வேண்டும், எந்த முறையில் வணங்க வேண்டும் என்பதை கேட்டிருந்தோம். அதற்குள் இரண்டு மூன்று ஆன்மீக நல்லுள்ளங்கள், ஐயா எப்படி வேண்டுதல் வைப்பது, கடவுளிடம் எப்படி வேண்டுவது, அதை பற்றி விளக்கமாக சொல்லுங்கள் என்று சொல்லியிருந்தார்கள். தொடர்ந்து கவனித்து கொண்டே வாருங்கள். நிச்சயமாக அந்த கடவுள் வேண்டுவதற்கு எப்படி வேண்ட வேண்டும், எப்படி உங்கள் பிரார்த்தனை வைக்க வேண்டும் என்ற வழிமுறையில் இருக்கின்றன, அதையும் நான் சொல்லப் போகிறேன். அதை தவிர்த்து நீங்கள் வேண்டும் பொழுது உண்மையாகவே எப்படி வேண்டுகிறீர்கள்? மனத்துடன் வேண்டுகிறீர்களா, இல்லை மெய்யுடன் வேண்டுகிறீர்களா? எப்படி வேண்டினால் அந்த அந்த பிரார்த்தனை உள்ளே செல்லும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு அளிக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள், பல விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும். வாருங்கள், நம்முடைய தலையாய இறை உணர்வை நாம் முடித்துவிட்டு பதிவுக்குள் செல்லலாம். அன்புசால் உறவுகளே, இனிய நமஸ்காரம். அன்னை பாலாவின் பாதாள விந்தங்களை தரிசனம் செய்து வருக வருக வாழ்க வளர்க என்று சொல்லிக்கொண்டு, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தம் ஸ்ரீலலிதம் பாலாசகாயம்.
திரிபுர சுந்தரி பவதாரிணி திரிசூலினி.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். இதுவரை நாம் பேசியதை காட்டிலும் இந்த காணொளி மிக மிக முக்கியமான விஷயங்கள். யாரெல்லாம் கவனிக்காமல் இருந்தீர்களோ முழுமையாக இந்த காணொலியை கவனியுங்கள். அதற்கு முன்பு எந்த நான் அதீத பிரயத்தனங்களும் செய்யவில்லை. இரண்டு விழிகளை வைத்திருக்கிறேன். இந்த விழிகளை உத்து பார்த்து கொண்டே இந்த பதிவு முழுக்கதும் கேட்டுக்கொண்டே வாருங்கள். கண்கள் அதை பார்க்க வேண்டும், உங்கள் காதுகள் பதிவுகளை கேட்க வேண்டும். இவ்வளவுதான். இந்த விஷயத்தை நீங்கள் முடித்து விட்டீர்கள் என்றால் ஓரளவு உள்ளுக்குள் செல்கிறீர்கள் என்ற அர்த்தம். ஆனால் நீங்கள் கவனிக்க தவறாதீர்கள். அமைதியாக உங்கள் மனதை லயிக்க விட்டு கவனித்து கொண்டே வாருங்கள்.
நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள், பிரபஞ்சம், பிரபஞ்ச அரசி, இறைவன், நம்முடைய வெளிப்பாடு, இதை பற்றியெல்லாம் நாம் பேசி கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்ந்து பேசி கொண்டிருக்கிறோம். எப்படியெல்லாம் பேச வேண்டும் என்பதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். எண்ணங்கள், செயல்பாடு, மனம், இதை பற்றியும் தெளிவாக பல காணொளிகள் உங்களுக்கு அளித்திருக்கிறேன். சென்று பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக உண்மை தெரியும். அப்படி நீங்கள் உங்களுடைய உள்ளுணர்வுகளை தட்டி எழுப்பும் பொழுது நீங்கள் சிந்திக்கிறீர்கள். எப்படி சிந்திக்கிறீர்கள்? எனக்கு கடவுளே அது வேண்டும், இது வேண்டும், இப்படி வேண்டும், நான் வீடு கட்டிக் கொண்டிருக்கிறேன், என் மகளுக்கு திருமணம் ஆக வேண்டும், நான் நினைத்த வரன் கிடைக்க வேண்டும், என்னுடைய காதல் பலிக்க வேண்டும், எனக்கு பண வரவு வர வேண்டும், வியாபாரம் செழிக்க வேண்டும், இப்படி பலதரப்பட்ட எண்ணங்களை, உடைய உடல் ஆரோக்கியம் ஏற்பட வேண்டும், நான் மகளின் குழந்தையின் படிப்பு நன்றாக இருக்க வேண்டும், நான் புது பைக் வாங்க வேண்டும், புது மொபைல் வாங்க வேண்டும், இப்படியெல்லாம் இப்போ உள்ள மக்கள் சிந்தித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி சிந்திக்கும் பொழுது நீங்கள் உங்கள் சிந்தனையின் ஊடே என்ன செய்கிறீர்கள் என்பதை கவனித்திருக்கிறீர்களா? நான் உங்கள் நினைவில் அந்த சிந்தனைகள் மட்டும்தான் இருக்கின்றன. அப்படி வேண்டும், இப்படி வேண்டும் என்ற சிந்தனைகள் இருக்கின்றன. சில நேரங்களில் இது அதிர்ஷ்டவசமாக சென்று சில காரியங்களை நிறைவேற்றிவிடும். ஏனென்றால், எப்படி என்றால், அதிர்ஷ்டவசம் என்றால் கேட்க வேண்டிய நேரத்தில் சொல்ல வேண்டிய பிரார்த்தனைகளை அழகாக நாம் சொல்லிவிடுவோம். அப்படி அல்ல என்றால் நிச்சயமாக அதுக்குள் நபர்களை நாம் சந்தித்து விடுவோம். இதையெல்லாம் நடந்துவிடும். இதையெல்லாம் அதிர்ஷ்டவசம் என்று சொல்வோம். ஆனால் உண்மையிலே நீங்கள் நினைப்பது எல்லாமே சில நேரங்களில் உங்கள் சிந்தனையில் மட்டும் முடிந்துவிடும். அப்படி சிந்தனையில் மட்டும் முடியும் பொழுது என்ன நம்ம பத்து தடவை think பண்ணுறோம், நான் என்னென்னமோ think பண்ணுறோம், கடவுள்கிட்ட போகிறோம், கோயில்கிட்ட போ கோயிலுக்கு போகிறோம், பல பிரார்த்தனைகளை வைக்கிறோம், ஆனால் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, என்ன செய்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்க பல பேர் நான் பார்க்குறேன். இப்பயும் நீங்கள் புலம்புறீங்க இல்லைங்களா? நான் எவ்வளோ தூரம் போனாலும் நடக்க மாட்டேங்குது, எத்தனை தடவை கோயிலுக்கு போனாலும் நடக்க மாட்டேங்குது, எவ்வளோ பரிகாரம் பண்ணாலும் நடக்க மாட்டேங்குது, என்ன தான் நடக்குது இங்கே, என்ன தான் பண்ணுறது, என் கர்மாவா, என் தலையெழுத்தா, இப்படிலாம் நீங்கள் கேட்குறீங்களா? கண்களை பாருங்கள், தெரிஞ்சிடும் உங்களுக்கு நிச்சயமாக இல்லையா? அப்போது இதுக்கெல்லாம் காரணம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? நிச்சயமாக உங்களுடைய மொத்த பிரார்த்தனைகளும், இது யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, நல்லா உத்து கவனிங்க, மொத்த பிரார்த்தனைகளும் உங்களுடைய எண்ணங்களில் மட்டும்தான் இருக்கின்றன, செயல்பாடுக்கு வரவில்லை. எண்ணங்கள் என்னென்றால் உங்களுடைய சிந்தனைகள் ஊடே மட்டும்தான் இருக்கிறது. மனத்தில் இருக்கும் சிந்தனைகள் இருக்குல்லவா, அந்த சிந்தனைகள் ஊடே மட்டும்தான் இருக்கிறது. இது வெளியில் பிரபஞ்சத்தில் மெய் உணர்வில் இது கலக்கவில்லை.
புரிகிறதா? இதுதான் நம்ம பேச போகிற டாபிக்கு. இவ்வளோ தூரம் இன்ட்ரோ கொடுக்குறேன்னு இல்லை, சொன்னால் தானே புரியும் உங்களுக்கு வந்துட்டு. அப்போது அந்த மெய்யினோட கலக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? எல்லா விஷயங்களையும் நம்ம பல விஷயங்களை சிந்திக்கிறோம். எல்லாத்தையுமே நம்ம வந்து சிந்தனையோட மட்டும்தான் நிப்பாட்டிடுறோம். ஏன்னா எண்ணங்கள் நான் வேண்டுறோம், புலம்புறோம், புலம்புறோம் டக்குன்னு பார்த்தீங்கன்னா மனசு அலப்பாஞ்சு வேறு விஷயத்துக்கு போயிடும். ஏன்னா அந்த அதுதான் தியானம், அந்த இதான் சொல்லி கொடுத்துருக்கோம், நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஒரு விஷயத்தை பண்ணும்போது பிடிவாதமாக இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். ஒரு குழந்தைங்களை பாருங்கள், பிடிவாதமாக இந்த பலூன் வேணும்னா வேணும் தான், சாக்லேட் வேணும்னா வேணும் தான், அடுது அடம் பிடிச்சி அது வர்ற வரைக்கும் விட்டுருவோம். நம்ம கூட பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க பார்த்தீங்கன்னா ஒரு பைக் வேணும்னா அந்த பைக் வாங்குற வரைக்கும் முடியாது. நான் ஒரு பெண்மணி நான் பார்த்தேன், நம்ம ஆலயத்துக்கு வந்திருந்தாங்க. ஐயா ஒரு மொபைல் ஐயா, ஒரு லட்ச ரூபா மொபைல் ஐயா, அது வேணுமே வேணும்னு அடம் பிடிச்சி வாங்குறாயா என்கிட்ட அப்படின்னு சில பேர். ஐயா இந்த பைக்கு எதுக்கியா ஒன்றே லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா பைக் உங்களுக்கு எதுக்கியா, ஆனால் இந்த பைக்கு தான் வேணும்னு புள்ள கேட்குறான் ஐயா அப்படின்னு கேட்குறாங்க சொல்லுவாங்க சில பேர். அப்போது அடம் பிடிச்சி வாங்குறது. குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இந்த சாக்லேட் வேணும்னா வேணும் தான், இந்த மிட்டாய் வேணும்னா இந்த மிட்டாய் வேணும் தான், இந்த பொம்மை வேணும்னா இந்த பொம்மை வேணும் தான், இப்படி அடம் பிடிக்கிறாங்க. இப்படி அடம் பிடிச்சி வாங்குறதுல அவங்க ஜெயிச்சிடுறாங்க. இப்போது நம்ம வேண்டும் போது இது வேணும் அது வேணும்னு கேட்குறோம், அடம் பிடிக்கிறோமா? இல்லை. அப்போது அந்த சிந்தனைகள் கூட மட்டும்தான் கலந்து அது அப்படியே கரைஞ்சி போயிடுது, உள்ளுக்குள்ளே போகிறது இல்லை. ஆனால் நம்மளுக்கு கஷ்ட நஷ்டங்கள் வந்துச்சு வச்சுங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாது. தலை போகிற விஷயம் வந்துச்சுன்னா உளுந்து உளுந்து சாமி கூடுவோம், பத்து தடவை சாமி கூடுவோம், காலையில் போவோம், சாயந்தரம் போவோம், மதியம் போவோம், பல பல பேர்கிட்ட ஓடுவோம், பல ஜோசியர்கிட்ட ஓடுவோம், பல பரிகாரம் பண்ணுவோம், பல ஆலயங்கள் நோக்கி ஓடுவோம். அப்போது எண்ணங்களில் மொத்தம் செயல்பாடுகளில் அந்த எண்ணங்கள் கலக்க ஆரம்பிக்கும். அப்போது உங்களுடைய உள்ளே உள்ளே உள்ளார்ந்து உள்ளார்ந்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மெய் உணர்வு கூட உங்களுடைய சிந்தித்த அந்த பிரார்த்தனை உள்ளே போக ஆரம்பிக்கும். அப்போது கடவுள் நோக்கி ஓடுவீங்க, கடவுள் நோக்கி பிரார்த்தனை பண்ணுவீங்க. அப்போ தான் அந்த கடவுள்கிட்ட நீங்கள் செய்கிற பிரார்த்தனையில் உண்மை இருக்கும். அப்போ அந்த உண்மை இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது பலிக்கிறத பார்ப்பீங்க. இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு பத்து கோயில் பதினஞ்சு கோயில் போவீங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து கோயில் பதினஞ்சு கோயில் போகும்போது பதினாறாவது கோயில் போகும்போது திடீர்னு உங்களுக்கு வந்து அந்த மெயினோட கலவு ஏற்பட்டுரும். நான் இதை நீங்கள் வந்து தனியாக செய்யலாமா, வீட்டில் செய்யலாமா? செய்யலாம். ஒரு சின்ன அறைக்குள்ளேருந்து செய்யலாம். இந்த இந்த மெயினோட கலக்கிறது சின்ன அறைக்குள்ளேருந்து செய்யலாம். அதுக்கு தியான வழிமுறை இருக்குது. நான் அந்த கண்ணை பார்த்துருக்கேன் பாருங்கள், அந்த கண்ணை பார்த்துக்கிட்டே இருங்க, அந்த உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒரே நோக்கத்தோடு அந்த கண்ணை பார்த்துக்கிட்டே இந்த பேச்சை கேட்டுட்டே இருங்க, உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்போது அந்த மெயினோட கலக்கிறதுக்கு வந்து பல விஷயங்கள் இருக்குது. அதுக்கு தான் நம்ம உன்னை உணர்னு சொல்கிறோம். இந்த உன்னை உணர்வுக்கு ஏன் இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா?
ஒரு ஆன்மீக அன்பு கண்மணி கேட்டுச்சு ஆக்சுவலாக. என்ன ஐயா எனக்கு உன்னை உணர்னா என்னன்னே தெரியலையா, நீங்கள் போ நாலு மூணு அஞ்சு பதிவு போட்டீங்க ஐயா, எனக்கு தெரியலையா எனக்கு. அதுதான் சொல்கிறேன், இந்த மெய் உணர்வோட உங்களுடைய சிந்தனைகள் கலந்து கேட்ட வரத்தை பெறுவதற்கு பேர் தான் இந்த உன்னை உணர். சரிங்களா? கொஞ்சம் இருங்க, ஆசுவாசப்படுத்திங்க, அடுத்த டாபிக்கு வர்றேன். ஒரு விஷயம் வேணும்னு நீங்கள் சிந்திக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். அப்போது நீங்கள் சிந்திக்கிற போது என்ன உங்கள் நினைவில் உங்கள் எண்ணத்தில் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை மட்டும்தான் நீங்கள் டச் பண்ணுறீங்க. ஆமாவே இல்லையான்னு மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க, புரிஞ்சிடும் உங்களுக்கு வந்துட்டு. நான் ஆனால் வந்து அந்த புரிந்து கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா நான் உங்களுடைய மெய் என்னோட தொடர்பு கொள்கிறீங்க. இது எதுக்கு கேட்குறோம், ஏன் கேட்குறோம், எப்படி கேட்குறோம், இந்த கேட்கருடைய வலிமை என்ன, இதெல்லாம் நீங்கள் think பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க வச்சுங்களேன். அது உள்ளார்ந்து உள்ளார்ந்து உள்ளே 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 நீங்கள் போகிறேன்னு சொல்கிறேன் இல்லையா, அப்படி போயிட்டீங்கன்னா நீங்கள் இந்த மெய் உணர்வோட தொடர்பு கொள்கிறீர்கள். வெறும் சிந்தித்தல் மட்டும் இருந்துச்சு, எண்ணங்கள் மட்டும் அந்த அடைக்கணும் அது வேணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா அது காற்றோட கரைஞ்சி போயிடும். அங்கே அந்த புரிந்து கொள்ளுதல், புரிதல்ங்கிற உன்னை உணர்தல் அப்படிங்கிற விஷயங்கள் நிச்சயம் அடியோடு இருக்காது. கொஞ்சம் கொஞ்சம் ஆழ்ந்து கேட்கணும். நீங்கள் மேலோட்டமாக கேட்டிங்கன்னா இதையும் ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. அப்புறம் வந்து அது சொல்கிறதுக்கு யார் இருப்பான்னு உங்களுக்கு தெரியாது. சரிங்களா? நீங்கள் யாராக இருந்தாலும் நான் சொல்கிறேன், நான் என்ன என்னுடைய குருநாதர் வந்து மேம்போக்க காட்டின அத்தனை விஷயங்களையும் நான் வந்து உள்ளே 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 உள்ளார்ந்து நான் உங்கள்கிட்ட சில விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போது உங்களால் புரிஞ்சு கொள்ள முடியல, அதனால தான் நீங்கள் சிந்திக்கிறீங்க. எனக்கு புரியுது, உங்களுக்கு புரிஞ்சு கொள்ள முடியல. அது வந்து எப்படி உள்ளே போகிறது, உன்னை உணர்றது, எப்படி மெய்யோட தொடர்பு கொள்வது, இது உங்களுக்கு தெரியல. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த நுனிப்புள்ள மேயிற மாதிரி பெஞ்சிக்கிட்டே இருக்கிறோம். இது எப்படி தெரியுமா? போர்டில் வந்து டீச்சர் பாடம் நடத்திட்டே இருப்பாங்க. இந்த லாகரிதம் நடத்துவாங்க, டேன் தீட்டா காஸ் தீட்டா நடத்துவாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு என்ன வேணால் போடுவாங்க. புரியாத பாடமாக இருக்கும், நம்மளுக்கு புரியாது. சில பேருக்கு அறிவியல் புரியாது, சில பேருக்கு வரலாறு புரியாது, சில பேருக்கு தமிழே கூட புரியாது, சில பேர் ஆங்கிலம் ஒன்றுமே தெரியாது. அப்படி உட்காந்துருப்பாங்க. அப்போ ஏதோ நடத்துவாங்க. நடத்தும் போது இங்கே பார்த்துட்டு இருப்போம், ஏதோ போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடத்திட்டே இருப்பார். நம்மளுடைய எண்ணங்கள் ஃபுல்லாக தூக்கத்தில் இருக்கும், வேறு மாதிரி இருக்கும். அப்போது இதில் என்ன பிரயோஜனம் இருக்குன்னு நினச்சி பாருங்களேன். நம்ம அப்படியே தூங்கிட்டு இருந்தோம்னா நம்முடைய கணக்கு எதுவுமே பலிக்காது. கடைசியில் வந்து ஒன்றுமே கற்றுக்க முடியாது. நம்ம அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறதும், அடுத்தவங்களை பார்த்து சிந்திக்கிறதும், இல்லை அடுத்தவங்களை பார்த்து காப்பி அடிக்கிறதும், இவன் நல்லா இருக்கான்னு சொல்கிறதும், அவன் நல்லா இருக்குன்னு சொல்கிறதும், நம்மளுக்கு மட்டுமே ஒன்றுமே பலிக்கலைன்னு சொல்கிறதும், புலம்புறதும், இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கும். இது பல பேருக்கு நடக்குதுங்கிறது தெரிஞ்சதுனால தான் இந்த நான் பதிவை நான் போடுறேன். உங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு பல பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் தெரிய வைங்க.
இது பதிவான பாட்டி கூட இந்த விஷயங்களை உணர்ந்துக்கிட்டு நீங்கள் தெரிய வைங்க, சந்தோஷமாக இருக்கும். இதை அனுப்புனா இது வந்து இதை வந்து இங்கேருந்து இப்படி அனுப்புகிறதா, யார் அனுப்புறதோ அனுப்புறதான்னு நினைக்காதீங்க. நீங்கள் முடிஞ்சால் என்னுடைய குரலாக இருக்கிறத நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க, இல்லைன்னா நீங்கள் நாலு பேருக்கு சொல்லுங்கள். ஏன்னா இப்போது பெரிய பியூட்டி என்னென்னா, நீங்கள் வந்து உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க வச்சுங்களேன், இந்த புரிதல் உங்களுக்குள்ளே வந்துருச்சு, மெய்யோட கலக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், இந்த சிந்திக்கிறது நீங்கள் சிந்திக்கிறீங்க இல்லையா, அதெல்லாம் அப்படியே மறைஞ்சு போயிடும். அப்பப்போ அது நடக்கணும் இது நடக்கணும் செய்கிறீங்க இல்லையா, இதெல்லாம் மறைஞ்சிரும். ஆட்டோமேட்டிக் உங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்கள் ஒன்றி போய்விடும். இப்போ புரியுதுங்களா? புரிந்து கொண்ட அடுத்த வினாடியே உங்களுடைய சிந்திக்கிற எண்ணங்கள் மறைஞ்சே போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், என்ன வாழ்க்கையில் தெரியாத ஒன்றை நீங்கள் சிந்திக்கவே முடியாது, அடைய முடியாத ஒன்றை நீங்கள் சிந்திக்கவே முடியாது, புரியாத ஒன்றை நீங்கள் சிந்திக்கவே முடியாது. எது வாழ்க்கையில் நடக்குமோ அது மட்டும்தான் உங்கள் எண்ணங்களுக்கு வரும். ஐயா, இது உண்மை. இதைத்தான் சித்தர்கள் கண்டுபிடித்தார்கள். இதை நான் உடைத்து தான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதுதான் உண்மை. ஆம் நண்பர்களே, தெரிந்த ஒன்றை மட்டும்தான் நீங்கள் சிந்திக்க முடியும். அதற்கு பிறகு உன்னை நீங்கள் உணர்ந்து விட்டீர்கள் என்றால் தெரிந்த ஒன்றை மட்டும்தான் சிந்திக்க முடியும். மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த சமயங்களில் பார்த்தீர்கள் என்றால் உங்கள் சிந்தனைகளில் வேறு ஒன்றுமே புதிதாக வெளிப்படாது. இதுதான் உண்மை. எதுவுமே புதிதாக வெளிப்படாது. ஆனால் உங்களை நீங்கள் உணர்ந்தீர்கள் அல்லவா, உங்களை புரிந்து கொண்டீர்கள் அல்லவா, இந்த புரிதலில் மட்டும்தான் புதிது புதிதாக பல வியாக்கியானங்கள் பிறக்கும், பல ஞானங்கள் பிறக்கும், பல விஷயங்கள் தோன்றும், பல இன்ட்யூஷன்கள் தோன்றும், கடவுளை காண முடியும். இங்கே வந்துட்டேன் வழிக்கு இல்லையா, வந்துட்டீங்க இல்லையா, கடவுளை காண முடியும். எப்படி ஐயா கடவுளை காண்பது? உங்களுடைய சிந்தனைகள் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி மட்டும்தான் இருந்துச்சு. இது பலிக்குமா, இது நடந்துருமா, நான் வீடு கட்டிடுவேனா, கல்யாணம் பண்ண முடியுமா, பைக் வாங்க முடியுமா, நான் எனக்கு வேலை கிடைக்குமா, இந்த சிந்தனைகளில் வெறும் கொஸ்டின் மார்க். நினைத்ததை அடைய நீங்கள் மெய்யினோடு தொடர்பு கொள்கிறீர்களா, கொஸ்டின் மார்க் போட்டிருக்கேனா? இப்போ என்னன்னா, இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நினைத்ததை அடைய நான் மெயினோடு தொடர்பு கொள்வேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஐ மீன் கரெக்ட்? இதுதான் உண்மை. இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. சிந்தனையில் கேள்வி மட்டும்தான் இருக்குது, ஆனால் புரிந்து கொள்வதில் மட்டும்தான் பல்லாயிரக்கணக்கான பல கோடிக்கணக்கான பதில்கள் இருக்கின்றன. புரியுதுங்களா? நான் உங்கள் சிந்தனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை பார்த்து அடுத்தவங்கள்ட்ட இருந்து கடன் வாங்குறது தான். இவன் நல்லா இருக்கானே, அவன் நல்லா இருக்கானே, அவன் கார் வாங்கிட்டானே, அவன் பைக் வாங்கிட்டானே, இவன் வந்து கம்ப்யூட்டர் வாங்கிட்டானே, இவன் ஃபோன் வாங்கிட்டானே, இப்படி பார்த்துட்டு நீங்கள் ஆச்சரியப்படுறது. ஒரு பொண்ணை பார்த்தா பொண்ணு நல்லா இருக்கு, ஆணை பார்த்தா ஆண் நல்லா இருக்கு, அந்த குடும்பத்தை பார்த்தா இவங்க அப்படி இருக்காங்களே, இவங்க நம்ம அப்படி இருக்காங்களே, இப்படின்னு எல்லாமே இது வந்து பாரோ பண்ணப்பட்டது, கடன் வாங்கப்பட்டது. கடன் வாங்கினதான் உங்கள் சிந்தனையில் சுமந்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆ ஓ அப்படின்னு பார்க்குறீங்க. இன்னொரு விஷயத்தை நான் வந்து ரொம்ப தெளிவாக உங்களுக்கு சொல்லவா?
டைம் ஆகுதுன்னு பார்க்குறீங்களா? கேளுங்க கேளுங்க, கேட்டால் தானே புரியும். ஸ்கிப் பண்ணவங்களுக்கு யாருக்கும் புரிய போகிறதில்ல, எனக்கு தெரிஞ்சு போச்சு ஆக்சுவலாக வந்துட்டு. புரியுதுங்களா? அதாவது உங்களுடைய மனம் இருக்கு இல்லையா, செயல்பாடு வேறு, எண்ணங்கள் வேறு. மனத்தை பற்றி நான் பேசுகிறேன் இப்போது. மனம் இருக்குல்ல ஆக்சுவலாக வந்துட்டு, அந்த மனம் வந்து நான் சொல்லியிருக்கேன் மாஸ்டர் கம்ப்யூட்டர். மாஸ்டர் கம்ப்யூட்டர் யார்? பாலா திரிபுர சுந்தரி, புரியுங்களா? அது வேற, அது எக்ஸாம்பிளுக்காக சொல்ல வந்தேன். இப்போது நீங்கள் கம்ப்யூட்டர்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அந்த கம்ப்யூட்டரில் வந்து நீங்கள் என்னென்னலாம் ஃபீட் பண்ணீங்களோ அது மட்டும் தானே இருக்கும், அதை தாண்டி இருக்குமா? நீங்கள் என்னென்னலாம் ஃபீட் பண்ணீங்களோ அதுதான் இருக்கும். நீங்கள் ஒரு ஜாதகத்தை போட்டு பலன் எடுத்தீங்கன்னா அதான் இருக்கும். ஒரு விஷயத்தை போட்டு நீங்கள் வந்து அதுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அதுதான் இருக்கும். இங்கிலீஷ் பொ பொயட்ரியை பொறுத்து நீங்கள் எடுத்தீங்கன்னா அது என்ன சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கோ அதான் கொடுக்கும். அப்போது அந்த க கம்ப்யூட்டருக்கு வந்து நீங்கள் என்ன சொல்லி கொடுத்துருக்கீங்களோ அதுதான் அப்படியே அது வந்து வாந்தி எடுக்கும், இல்லையா? ஆமாவா? அதே போல தான் மனம். மனம் என்னென்னலாம் உங்களுக்கு திணிக்கப்படுகிறதோ, வெளி உலகத்தில் என்னென்னலாம் திணிக்கப்படுகிறதோ அது மட்டும்தான் உங்களுடைய சிந்தனைகள் ஊடே இருக்கும். இப்பொழுது புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் புரிதல், புரிந்து கொள்ளுதல், நம்மை நாம் உணர்தல், உன்னை உணர், இந்த செயல்பாடுகளில் என்ன நடக்குன்னா எல்லாமே பியூர் வரும். ஃபுல் பியூர், தூய அறிவாக இருக்கும், எல்லாமே பியூராக இருக்கும். ஏன்னா நம்முடைய மெய்யிலிருந்து கலந்து வருது, மெய் உணர்வுலேருந்து கலந்து வருது, உள்ளேருந்து உள்ளார்ந்து உள்ளார்ந்து உள்ளேருந்து பிடிக்கிட்டு வருது. அங்கே ஒரு மாஸ்டர் கம்ப்யூட்டர் இருக்குது, அதுதான் பாலா திரிபுர சுந்தரி. அதை பற்றி நிறைய பேச போகிறோம். தெரியாதவங்களுக்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நம்ம மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை போ பேச போகிறோம். அப்போது உள்ளே உள்ளே உள்ளார்ந்து உள்ளார்ந்து இருக்கிற மெய்யுணர்வு இருக்கு இல்லையா, அந்த ஆன்மாக்குள்ள இருக்கும் சிவம், சிவத்துக்குள்ளே இருக்கும் பாலா, இப்படி இந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதை பற்றிலாம் தெரியல. நான் நான் கண்டிப்பாக பேசும்போது எல்லாருமே புரிஞ்சுக்குவீங்க. அதிலிருந்து நீங்கள் உள்ளேருந்து பிடுங்கிட்டு வரும்போது எல்லாமே பியூராக இருக்கும். நான் புரியுதுங்களா? தண்ணி வந்து ஓடையில் ஓடிட்டு இருக்க தண்ணி, ஆனால் அது அப்படியே ஊற்று நோண்டி உள்ளேருந்து எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோ பியூராக, அவ்வளோ அழகாக, அவ்வளோ அப்படியே இனிப்பாக தேனாமிர்தம் மாதிரி இருக்கும். இதுதான் உள்ளுணர்வு, மெய்யுணர்வு. இதை பற்றி பல விஷயங்கள் பேச போகிறோம். இதே இருந்தால் அப்போ ஆரம்பிக்க போகுது தியானம், உங்களை பிரார்த்தனைகள். பிரார்த்தனை வைக்கிறதுக்குன்னு ஒரு பல வழிமுறைகள் இருக்குது, ஒரு பதினஞ்சு விதிகள் இருக்குது. அதையும் நான் அடுத்த இந்த பதிவுகள் நான் சொல்கிறேன், புரியுதுங்களா? இப்போ தியானம், உள்ளே நீங்கள் உணர்றது, இப்போ பிரபஞ்ச அறிவு, பிரபஞ்ச அரசியோட தொடர்பு, அதாவது பாலா திரிபுரசுந்தரியோட தொடர்பு, சித்தர்கள் எப்படி வழிமுறை பண்ணாங்க, சித்தர்களுடைய வழிமுறைகள், சித்தர்கள் எப்படி தொடர்பு கொண்டாங்க, எப்படி ஆகாயத்தில் நடந்தாங்க, தண்ணியில் நடந்தாங்க, மறைஞ்சு போனாங்க, பெருசானாங்க, இது எல்லாத்தையுமே இந்த விஷயங்களை வச்சுக்கிட்டு தான் இதெல்லாம் நம்ம பேச போகிறோம். தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தீங்கன்னா, எல்லாருமே வந்தீங்கன்னா நிச்சயமாக பல விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கலாம். இதுதான் அங்கே ஐயா சொல்லி கொடுத்துருக்காங்க, மகா கோரக்கர் ஐயாவும் அகத்தியர் ஐயாவும். இதுக்கு நம்ம என்னையா செய்யணும்? நிச்சயமாக இந்த தேவையில்லாத சிந்தனைகளை களையணும். இதை பற்றி இது எப்படி களையணுங்கிறத நான் அடுத்து வரப்போகிற பதிவுகளில் நான் சொல்கிறேன். களைஞ்சால் மட்டும்தான் நீங்கள் மெயின் உள்ள வரணும். அதாவது ஒரு பேப்பர் அழகாக இருக்குது, ஒரு பாத்திரம் அழுக்காக இருக்குது, என்ன செய்வோம் நம்ம? அந்த பேப்பர் அழுக்காக இருந்தால் ரப்பரை வச்சு அழைப்போம் வெள்ளையாக, அதில் கிறுக்கி இருந்தால். பாத்திரம் அழுக்காக இருந்தால் சுத்தமாக விளக்குவோம். இதுதான் அந்த தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத அக உணர்வுகளை நீங்கள் துறக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமான ஒரு கோட்பாடு. இதுக்கு என்னையா நம்ம செய்யணும்? தொடர்ந்து வாங்க, தியானம் பண்ணுவோம், பிரார்த்தனைகளை எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம், தியானம்னா என்ன, எப்படி வழியாக கொண்டு போகிறதுன்னு பார்ப்போம், எப்படி பிரபஞ்ச அரசியோட தொடர்பு கொள்வதுன்னு பார்ப்போம், அதை பாலா திரிபுர சுந்தரி தொடர்பு கொள்வது பார்ப்போம், சித்தர்கள் எப்படி தொடர்பு கொண்டாங்க அதை பற்றியும் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பல விஷயங்களை பார்ப்போம். நான் இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு பல விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். இதே மாதிரி அடுத்த நான் பகுதியில் நான் வந்து சில விஷயங்கள் நான் பேச போகிறேன். அடுத்த பகுதி தொடர்ந்து வாங்க. அதனால் இந்த பகுதியை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லார்ட்டையும் சொல்லுங்கள். அடுத்த பகுதிக்கு நீங்கள் வர்றதுக்கு முந்தி இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வரைக்கும் பண்ணிருக்கலன்னா நீங்கள் பண்ணிங்க, நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நான் எல்லாருக்கும் சொல்லுங்கள். இது வரைக்கும் பார்த்து நல்ல உள்ளங்களுக்கு, அற்புதமான உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. அன்னை பாலா திரிபுரசுந்தரியின் ஆசிகள் உங்களுக்கு நிச்சயமாக வரும். எல்லாருமே உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும். அதுக்குள்ளே காலங்கள் நெருங்கிக்கிட்டு இருக்கு. சித்தர்கள் தொடர்பு வரும். சித்தர்கள் உங்கள் பக்கத்தில் உட்கார்ற அளவுக்கு ஒரு பல விஷயங்கள் இருக்குது. அந்த மந்திரங்கள் வழியாக போகலாம். அது இல்லாமல் நீங்கள் அருமையாக இருந்தீங்கன்னா அந்த வழியாகவும் போகலாம். வரும் காலங்களில் நிறைய பேசுவோம், நிறைய விஷயங்களை புரிந்து கொள்வோம். அன்னை பாலாவை பற்றியும் சித்தர்களை பற்றியும் மகான்கள் முனிவர்களை பற்றியும் அருமை பெருங்களை பேசுவோம். அதுவரை காத்திருங்கள். உங்களிருந்து விடைபெறுவது கண்டர் திருநீலகண்டர் ஸ்ரீ பாலாம்பிகா சத்தியபீடம், சென்னை அனகாபுத்தூர், தமிழ்நாட்டிலிருந்து.